நஞ்சில்லாத உணவு அதுவே நம் கனவு என்று நமக்கு கற்பித்த நம்முடைய பெரிய தகப்பன் நாம் பச்சை புரட்சி என்று இவர்கள் கொண்டு வந்ததை விஞ்ஞானம் என்று கருதினோம். பிறகுதான் தெரிந்தது அது வியாபாரம் என்று என்று இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் நமக்கெல்லாம் கற்பித்த பேராசான் இந்திய நெல் ஆராய்ச்சி கழகத்தினுடைய தலைவர் ராத்தேலால் ரிச்சாரியா அவர்கள் இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டு பாரம்பரிய நெல் வகைகளை இந்த துணைக்கண்டம் முழுமைக்கும் பயணம் செய்து சேமித்து வைத்திருந்தார். அந்த நெல் வகைகளை எல்லாம் ஒரே நாளில் சின்சாண்டோ நிறுவனத்திற்கு எடுத்து கொடுத்த ஆட்சியாளர்கள் அன்றைய காங்கிரஸ் கட்சியின் ஆட்சியாளர்கள். அந்த நாளில் எண்பது வயது நிரம்பிய ராத்தேலால் ரிச்சாரியா அவர்களும் இந்த நிலத்தில் நம்முடைய பெரிய தகப்பன் இரண்டு பேரும் தான் எல்லாம் பறிபோனதே என்று அழுத அழுத பெருமக்கள். நம்மை போன்ற பிள்ளைகளுக்கெல்லாம் வேளாண்மையின் மீது ஒரு பெரும் காதல் வருவதற்கு காரணமாக இருந்த முன்னத்தி ஏர் உழவன் நம்முடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார் அவர்கள். அவருக்கு இன்று மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நம்முடைய மதிப்புமிக்க புகழ் வணக்கத்தை நாம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வழியில் அவருடைய கனவை சுமந்து பயணிக்கிற மகன் பெருமிதத்தோடு என்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறேன். இங்கே கல்லணை கட்டியே நம்முடைய வீர பெரும்பாட்டன் கரிகால் பெருவளத்தை பற்றிய காணொலியை எல்லோரும் பார்த்தீர்கள். பத்து நிமிட காணொளியே இப்படி என்றால் அவன் வரலாற்றை முழுக்க ஆவணம் செய்தால் எப்படி இருக்கும் என்று செய்யாது அவன் பேரன் விட்டு விட்டு சென்று விடுவேனா என்ன? அந்த வீர பெரும்பாட்டனுக்கு பெருமிதத்தோடும் திமிரோடும் அவனுடைய பேரன் என் வீர வணக்கத்தை செலுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே naamtamilarkatchiயில் இருப்பவர்கள் அதை முன்னெடுத்து செல்லுகிற நான் உட்பட எல்லோரும் ஒரு பைத்தியங்கள் போல இங்கே இருக்கிற உண்மையிலே பல பைத்தியங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பைத்தியங்கள் அல்ல, பைத்தியமா திரிகிறவர்களுக்கு வைத்தியம் பார்க்க வந்த வைத்தியர்கள் என்பதை சீமானுக்கு என்ன ஆயிற்று, மரத்தோட பேசிக் கொண்டிருக்கிறார், அதற்கு ஓட்டா இருக்கிறது என்கிறார்கள். நான் சொன்னேன், மரத்துக்கிட்ட என்னுடைய ஓட்டு இல்லை, மரத்துக்கிட்ட என்னுடைய உயிர் இருக்கு, அதனால் அதோட பேசிக்கொண்டிருக்கிறேன் என்று. இப்ப என்ன ஆயிடுச்சு, போய் தண்ணி இருக்கு, ஆடு மாடுகளுக்கெல்லாம் மாநாடு போடுகிறார் என்று. தாய் ஓராண்டு தான் பால் ஊட்டினாள், ஆனால் இன்று வரை என்னுடைய தாய் பசு பால் ஊட்டி கொண்டிருக்கிறாள். அப்ப பால் ஊட்டிய தாய்க்கு பாசத்தோடு மகன் நன்றி செலுத்த வேண்டாமா? அதற்காகத்தான் இந்த மாட்டுக்கான மாநாடு. இன்று தண்ணீருக்கு மாநாடு. தண்ணீருக்கு என்ன வாக்கா இருக்கு? தண்ணீர்கிட்ட என் வாக்கு இல்லை, எங்க எல்லாருடைய வாழ்க்கை இருக்கு, அதனாலதான் தண்ணீருக்கு மாநாடு. நாம் என்ன செய்கிறோம் என்பதை அவர்களுக்கு புரியவில்லை. நான் என் தம்பி தங்கைகள்கிட்ட சொன்னேன், நான் போட்டி அவருக்கு அவருக்கு மாமே, அவருக்கு அவருக்கு மாமே அப்படின்னு. எங்களுக்கு no competition in the world, யாருமே எங்களுக்கு இந்த உலகத்துல போட்டி இல்லை. நாங்கள் எடுத்து வைக்கிற அரசியலுக்கு அருகில் வரவே இவர்களுக்கு இன்னும் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாகும். நாங்கள் உலகத்தின் தலை சிறந்த பேரினத்தின் மக்கள். இங்கே பார்த்தீர்கள், அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலேயே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்தியவன் பரம்பரையில் வந்தவர்கள்.
இதுவரை எப்படி இந்த கோயிலை கட்டினான் என்று எவனாலும் கண்டுணர முடியாத அளவிற்கு உலகத்தின் முதல் அதிசயத்தை கட்டி எழுப்புவேன் என் பாட்டன் அருண்மொழி சோழன். அறுபதனாயிரம் யானைகள், அந்த யானைகளுக்கு உணவு, அதை பராமரிக்க பாகன், அந்த யானைகளின் மீது நின்று போர் செய்ய போர் வீரர்கள், அவர்களுக்கு உணவு பயிற்சி. இந்த அறுபதனாயிரம் யானைகளையும் கப்பலில் ஏற்றி கொண்டு போய் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்றிருக்கான் என் பாட்டன் அரசேந்திரன். சண்டையே போட கிடையாது. ஒரு இடத்துல அறுபதனாயிரம் யானையை வரிசையா நிக்க வச்சு அறுபதனாயிரம் யானை மேலையும் ஏறி வாளும் வேலேந்தி நின்னா குதிரைப்படையில நிக்கிறவன் என்ன நினைப்பான் பாருங்க, கற்பனை செஞ்சு பாருங்க. அறுபதனாயிரம் யானை அப்படி கால் அப்படி தட்டுனவனே முன்னங்கால தூக்கி அப்படி தும்பிக்கைய தூக்கி பிளிர்னா எல்லா பயிலும் கீழே போட்டு கறி, அரசேந்திரா எங்களை விட்டுரு. அவன் போர்லாம் செய்ய வேண்டிய யானை ஏறி மிதிச்சே பூரா பயிலையும் நசுக்கி கொண்டிருக்கும். பல பேர் பயந்து காலில் விழுந்து வணங்கினவன் தான். அப்பேற்பட்ட வீர பரம்பரையில வந்தவங்க நாங்கள். இந்த நிலத்திலே இருந்த ஐயா மாண்புமிக்க கருணாநிதி அவர்கள், ஐயா எம்ஜிஆர் அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பார்த்து அரசியல் செய்ய வந்தவர்கள் அல்ல. என் இனத்தின் பரம்பரை வீரத்தை தன்னுடைய மரபணுவில் கொண்டு அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது, சரணடைந்து வாழ்வதை விடவும் சண்டையிட்டு சாவது மேலானது, உயிரிலும் மேலானது நமது உரிமை. போராடினாலும் சாவோம், போராடாவிட்டாலும் சாவோம். ஆனால் போராடினால் ஒருவேளை வாழ்வதற்கு வாய்ப்புண்டு, அதனால் போராடி சாவோம் என்று அடிமை தமிழினத்தின் உரிமைக்காக களத்திலே பாய்ந்த மான மறவன், வீர புலிமறவன், விடுதலை புலி பிரபாகரனுடைய உடன் பிறந்த தம்பி தங்கைகளும் பிள்ளைகளும் நாங்கள். இந்த இனத்தில் பிறந்த ஒருவன் தான் நான் விழுந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும் என்று நின்றவன் எங்கள் முன்னவன், எங்கள் தலைவன் பிரபாகரன் என்கிற பெருவீரன்.
அவன் விரல் நீட்டிய திசையில் விரைந்து செல்கிற மக்கள் அரசியல் புரட்சி படைதான் naamtamilarkatchi.